அவன் அக்காவை அவன் லவ் பண்ணான்னு சொன்னால் நீ அப்படின்னா உன் அக்காவை தான் நீ கொல்லணும், அவனை எதுக்கு கொல்ற? இந்த பையன் என்ன பாவம் பண்ணான்? உன்னுடைய குடும்பத்தில் இருக்கவள நீ திருத்திக்கு கொண்டு போயிருக்கணும். அதை விட்டு அவன் லவ் பண்ணாங்கிற ஒரு காரணத்துக்காக வேண்டி நீ அவனை அவனை மர்டர் பண்ணனா உன்னுடைய தங்கச்சி வாழ்க்கை வம்பா போச்சு இல்லை? ஊரு பூரா அவளை எவனா கெட்டுவானா? ஏழு வருஷம் லவ் பண்ண பொண்ணை எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? நீ எல்லாரும் கூடயும் சுற்றினா அவளுக்கு வாழ்க்கை போச்சுல. அந்த வாழ்க்கை யாரால போச்சு? உன்னுடைய பேரண்ட்ஸால போச்சு, அந்த பையனால் போச்சு. ரெண்டு பேரும் தெய்வீக காதல். அப்படி பார்த்தா ரொம்ப வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்காங்க. மோதிரம் மாத்திர வரைக்கும் வந்த பிறகு அது எப்படி ஒருதலை காதல் ஆக முடியும்? அது ஃபேக்காவோட நியூஸ் கொடுக்குறது தப்பு இல்லையா? யாரை மறைக்க கொடுக்குறாங்க? அது தவறு. அவங்க அவங்க ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாங்க. இது பேரண்ட்ஸ்க்கு பிடிக்கல, பையனை வச்சு செஞ்சுட்டாங்க. அவன் இறந்து போனான். ஆனால் உங்கள் குடும்பம் சீரழிஞ்சு போச்சுல்ல. ஒன்பது அலையில் நீங்கள் தானே மண்ணள்ளி போட்டுக்கிட்டீங்க. உன்னை யார் வெட்ட சொன்னது, யார் கொலை சொன்னது? அப்போ பேரண்ட்ஸ் அவனை கண்காணிக்கலை, கவனிக்கலைங்கிறதுல அவங்களை சேர்ந்து இதை மர்டர் பண்ணிட்டாங்க. இதுதான் உடம்பு.